Hey friends, இன்னைக்கு ஒரு செம்ம ஃபைட் இருக்கு. ஒரு பக்கம் ஸ்பூன் வச்சு நீட் அண்ட் கிளீனா சாப்பிடுத CupIceCream, இன்னொரு பக்கம் மெஸ்ஸி அண்ட் ஃபன்னா சாப்பிடுத ConeIceCream. வாங்க, யாரு வின் பண்றாங்கன்னு பாப்போம்.
டே கோனு, நீ மெல்ட் ஆனா எல்லா கிரீமும் கையில வடியுண்டா.
ஆமாடா கப்பைஸு, நீ மெல்ட் ஆகி சேஃபா கப்ல இருந்தாலும் உன்னை சாப்பிட ஸ்பூன் வேணும்டா.
டே கோனு, என்ன டேபிள்ல வச்சா கூட பயம் இல்லாம சேஃபா சாப்பிடலாம்டா. நீ டேபிள்ல வச்சா நிப்பியாடா?
ஆமாடா கப்பைஸு, உன்னை சாப்பிட பயமும் இல்ல த்ரில்லும் இல்ல, நீ வேஸ்டுடா.
டே கோனு, என்ன சாப்பிட்டா Dress clean, hand clean, என் ஸ்டைலே கிளீனு தான்டா.
<laughs> நான் மெஸ்ஸியா தாண்டா இருப்பேன், ஆனா ஸ்வீட் மெமரிய கிரியேட் பண்ணுவேன்டா.
டே கோனு, நான் டபுள் ஸ்கூப் ட்ரிபிள் ஸ்கூப்னு குவான்டிட்டில கிங்குடா. உண்ட சிங்கிள் ஸ்கூப் மட்டும் தான்டா இருக்கும்.
போடா கப்பைஸு, என்னோட சைஸ் மேட்டர் இல்லடா, ஒவ்வொரு பைட்லயும் இருக்கிற ஜாய் தாண்டா மேட்ரு.
டே கோனு, என்ட ஸ்பூன் இருக்கிறதுனால சிவிலைஸ்டா என்ன சாப்பிடலாம்டா.
அப்படியாடா கப்பைஸு, என்ட ஸ்பூன் இல்ல, சோ சைல்ட்ஹுட ஃபீல் பண்ணலாம்டா.
டே கோனு, லாஸ்ட் பைட் வரைக்கும் ஃபுல் ஐஸ்கிரீம் என்ஜாய்மெண்ட் நான் மட்டும் தான்டா.
போடா கப்பைஸு, என்னோட லாஸ்ட் பிட்ல கோன்னு போனஸ்டா. நான் ஐஸ்கிரீம் பிளஸ் கோன்னு டபுள் ஹாப்பினஸ்டா.
டே கோனு, என்ன சம்மர் டைம்ல கூட மெல்ட் ஆனாலும் பயம் இல்லாம கப்ல சாப்பிடலாம்டா.
போடா கப்பைஸு, சம்மர்ல மெல்ட் ஆகும்போது ஸ்பீடா சாப்பிடுற சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணி பாரு, ஃபன் கேரண்டீட்டா.
டே கோனு, கம்ஃபர்ட் லவர்ஸ்க்கு நான் பெர்ஃபெக்ட் மேட்ச்னு நீ ஒத்துக்கோடா.
<laughs> ஃபன் லவர்ஸ்க்கு நான் பெர்ஃபெக்ட் மேட்ச்னு நீ ஒத்துக்கோடா.
ஓகேடா கப்பைஸ், நமக்குள்ள ஃபைட் வேண்டாம். கிளீன் அண்ட் நீட் லவர்ஸ்க்கு நீ, மெஸ்ஸி அண்ட் ஃபன் லவர்ஸ்க்கு நான். டீல்லடா?
ஓகே டீல்டா. கோன் சம்மர் டைம்ல நம்ம ரெண்டு பேருமே மாஸ் தாண்டா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எந்த team? Clean cup ice cream டீமா இல்ல ஃபன் ConeIceCream டீமா? கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங். Don't forget to like, share and subscribe for more fun.